வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும். தலைநகர் டெல்லியில் மீண்டும் பயங்கரமான சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. இரண்டு வயது பச்சிளம் பிஞ்சு குழந்தை பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு உயிருக்கு போராடும் நிலை ஏற்பட்டுள்ளது. டெல்லியில் உள்ள உஸ்மான்பூர் பகுதியைச் சேர்ந்த நபருக்கு மனைவி மற்றும் இரண்டு வயது குழந்தை இருக்கின்றனர். சம்பவத்தன்று வீட்டின் வெளியிருந்த சிறுமியை ராகுல் சிங் என்பவன் கடத்தி சென்றுள்ளார். கடத்தி செல்லப்பட்ட சிறுமியை பாலியல் பலாத்காரத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். கடத்தி செல்லப்பட்ட சிறுமி தனது வீட்டு வாசலில் இருந்து படுகாயத்துடன் மீட்கப்பட்ட நிலையில் அவர் அரசு மருத்துவமனையில் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சைக்காக அனுமதி செய்யப்பட்டுள்ளார். இந்த விஷயம் தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்படவே அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். அதே நேரத்தில் மனம் நொந்து போன சிறுமியின் தந்தை ஊடகங்களுக்கு உண்மையை வெளிச்சப்படுத்தியிருக்கிறார். மேற்படி விசாரணை இனி தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.